வேட்பாளர் தேர்தல் அறிஞர் நாடாளுமன்றத்தில். ஏ பிரதாபா, இங்க வா. நானும் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, ஏதாவது கதை வச்சிருக்கியா? எங்க சொல்லு பார்ப்போம்.
நிஜமாவா கேக்குறீங்க?
உண்மையாக தான் சொல்கிறேன், கதை நல்லா இருந்தா நானே ப்ரொடக்ஷன் பண்ணுவேன்.
உங்களை எப்படி நம்புறது?
ஆனால் ஒரு கண்டிஷன்,
நினைச்சேன் இதுல ஏதோ உள்குத்து இருக்குன்னு நினைச்சேன். சரி சொல்லுங்க, என்ன கண்டிஷன்?
அரசியல், வன்முறை, செக்ஸு இது இல்லாமல் கதை சொல்லு, அந்த கதை சுவாரஸ்யமாக இருக்கும்.
அவ்வளவுதானா இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா?
அவ்வளவுதான். எங்க சொல்லு.
ப்ளீஸ். நான் தான் சர்வாதிகாரி, நான் தான் சர்வாதிகாரின்னு அலைஞ்ச ஒருத்தர் ரோட்ல அம்மனை குண்டியா போன கதை ஒண்ணு சொல்லிட்டா?
காமெடி கதையா?
கதை என்னமோ காமெடி தான், ஆனா அது அந்த மக்களுக்கு தான் ட்ராஜடியா போயிடுச்சு.
ஐயோ, சரி பரவாயில்ல சொல்லு.
ஓப்பன் பண்ணா ஒரு ஊர்ல ஒரு சர்வாதிகாரி இருக்காரு. அவர் என்னைக்குமே மக்களுக்கு நல்லது பண்ணதே இல்லை. அது மட்டும் இல்லை, அநியாயமா வரி போடுறது, பொய்யா பேசுறது, தான் குடும்பத்துக்கு மட்டுமே நல்லது பண்றது, மகனை ராஜாவாக்குறதுன்னு பேயாட்டம் ஆடினாரு. அவருக்கு மந்திரி சபையில மூணு பேரு, அடிச்சுவிடு பாபுன்னு ஒருத்தர், லிப்டிக் மூஞ்சியான்னு ஒருத்தவர், முறுக்கு மிசக்காரன்னு ஒருத்தவர். இவங்களுக்கு அந்த துறையை பாத்துக்கிறது முக்கியம் இல்லை. சைஞ்சக் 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 சைஞ்சக்.
புரிஞ்சிருச்சு, மேலே சொல்லு.
ஒரு நாள் இந்த சர்வாதிகாரிக்கு ஒரு விபரீத ஆசை வந்துச்சு. யாருமே போடாத, யாருமே பார்க்காத ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்னு. அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை யாரு நெஞ்சு தாராங்களோ அவங்களுக்கு நாலாயிரம் வராகன்னு அறிவிக்க சொன்னார். நாலாயிரம் வராகனுக்கு எங்க போறது அப்படின்னு கேட்டதுக்கு அதை மக்கள்கிட்ட இருந்தே ஆட்டையை போட்டுக்கன்னு சொல்லிட்டாரு.
இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்கள்கிட்டேருந்தே பிடுங்கி மக்கள்கிட்ட கொடுக்கறது.
ஆமா, மூணு மந்திரிகளும் நாலாயிரம் வராகன் செலவு செஞ்சு சர்வாதிகாரிக்கு ட்ரெஸ் நெய்து தாரோன்னு அறிவிச்சாங்க. மக்களும் இதெல்லாம் உண்மைன்னு நம்பி ஆன்னு வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. Close please. அப்ப ரெண்டு பேரு நாங்க அந்த ட்ரெஸ்ஸை நெஞ்சு தாரோன்னு சொல்லி வந்து வசதியான ஒரு மாளிகையில தங்கி வேலை செய்யற மாதிரி பில்டப் கொடுத்தாங்க. ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, துணி இன்னும் ரெடி ஆகல. அடிச்சு விடு பாபு நாடானா தொண்ணூத்தஞ்சு சதவீத வேலை முடிஞ்சுச்சுன்றாரு. முறுக்கு மிசக்காரர் நாடானா தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சுச்சுன்றாரு. இதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்ட சர்வாதிகாரி ஜாலி பண்ணிக்கிட்டு டான்ஸை பார்த்துக்கிட்டு ஒன்றியம் குன்றியம்னு ஒளறிக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் ஒரு வருஷம் ஆயிடுச்சே, இன்னும் நம்ம ட்ரெஸ் ரெடி ஆகலையேன்னு திடீர்னு அந்த மாளிகைக்கு என்ட்ரி கொடுத்தாரு சர்வாதிகாரி. அங்க இருந்த ரெண்டு பேரு சர்வாதிகாரி ட்ரெஸ் ரெடி அப்படின்னு அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கழட்டி புது ட்ரெஸ்ஸை போடுற மாதிரி பாவனை பண்ணாங்க.
என்னடா ட்ரெஸ் இது அப்படின்னு சர்வாதிகாரி கோவமா கேட்டாரு. அப்ப அந்த மூணு மந்திரிகளும், சர்வாதிகாரி சர்வாதிகாரி இதுதான் யாருமே போடாத ட்ரெஸ், யாருமே பார்க்காத ட்ரெஸ்ன்னு கோரஸா கத்துனாங்க. ஏன்னா அவங்க அமௌண்ட்டை சைட்ல ஹெவியா. அந்த மூணு மந்திரிகளும் சொன்னதை கேட்டு சர்வாதிகாரியும் வெளியே வந்தாரு அமன கட்டையா. ஊரெல்லாம் தண்டோரா போட்டு சொல்லிட்டதால மக்கள் எல்லாம் மாளிகை முன்னாடி அசம்பிள் ஆயிட்டாங்க. சர்வாதிகாரி வாழ்க, சர்வாதிகாரி வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இவரு <laughs> மந்திரிகள் அவங்க அல்லக்கைகளை இருநூறு வராகனுக்கு ஆசைப்பட்டு ஒரு அமனக்குண்டியா இருக்கிறத சொல்லாம ஆஹா ஓஹோ அடிச்சாரு சிக்ஸர் அப்படின்னு கையை தட்டிட்டு இருந்தாங்க. ஆனா கூட்டத்துல ஒரே ஒரு குழந்தை மட்டும் ஐயய்ய சர்வாதிகாரி ட்ரெஸ்ஸே போட்டுக்கல, சேம் சேம் பப்பி சேம் அப்படின்னு கத்திடுச்சு. என்னதான் இருந்தாலும் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணல்லவா?
ஏய் நிறுத்து, நான் ஆரம்பத்திலே என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
கதையில அரசியல் கலக்கக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா?
இது அரசியலே இல்ல.
ஏய், இந்த அரசாங்கம் வந்த உடனே மழைநீர் வடிகால் பணிக்காக நான்காயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்கிறோம், வேலை ஜரூரா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கே நேரு, சேகர் பாபு, ஏன் அந்த மேயர் உள்பட தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஆனால் வெள்ளம் வந்தோடனே ஊரே நாறி போச்சு. இந்த கதையை நீ உல்டா பண்ணி என்கிட்டயே சொல்கிற. உன்னை.
பா, நீ கரவொலி படிக்கிறனாச்சே, உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போதோன்னு நினைச்சு சொன்னேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.